திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருப்பான், நாங்கெல்லாம் ஆண்ட பரம்பரை அப்படின்னு. ஆண்ட பரம்பரையெல்லாம் எதுவுமே கிடையாது. அவன் ஆண்ட பரம்பரைலாம் காணாம போயிட்டான். யார் இன்னைக்கு படிச்சு பதவியில போய் உக்காடுறாங்களோ அவன் தான் ஆண்ட பரம்பரை. பதவியில போய் உக்காந்தாதான் ஆண்ட பரம்பரை. என்னுடைய தாத்தா இந்த டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர், என்னுடைய தாத்தா இந்த மாவட்டத்துக்கு எஸ்பி அப்படின்னு சொல்லிக்கிறது தான் இனிமே வந்து ஆண்ட பரம்பரையா இருக்குமே ஒழிய, வெறும் பழம்பெருமை பேசிக்கொண்டு யாரோ சம்பாதித்து வைத்த சொத்தை என்னதுன்னு சொல்லி கிளைம் பண்ணிக்கிறதெல்லாம் இன்னைக்கு பெருமையே கிடையாது.
வணக்கம் மாப்பிள்ள, தேனியிலிருந்து. ஆண்ட பரம்பரை என்ன ஆண்ட பரம்பரை? யார் ஆண்டது? சின்ன மருது, பெரிய மருது, வேலுநாச்சியார், புலித்தேவர், பசும்பொன் முத்துராமலிங்க தேவர், சிவாசந்திர போஸ், மூக்கையா தேவர், இவங்கெல்லாம் ஆண்டாங்களாக்கா? நீங்க பாத்தீங்களா? வாழ்ந்து ஏழை மக்களுக்காண்டி உயிரை விட்டவங்க, வெள்ளைக்காரன்ட்ட போராடினவங்க, இவங்க ஊரா எங்க ஆண்டாங்க? இந்த சாதியை யார் பாக்குறா? கவர்மெண்ட் பாக்குறியா? அதை ஃபர்ஸ்ட் ஒழிங்க. அதுக்கிட்ட முத்துராமலிங்க சொன்னார், எல்லாம் ஒன்னா ஒன்னுன்னு சொல்லுங்க, எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி பாருங்க, வேலை வாய்ப்பா இருந்தாலும் சரி. நாங்க எதுக்கு சாதியை பாக்குறோம்? நீங்க தான் கவர்மெண்ட் தான் சாதி சாதி சாதின்னு பாக்குறீங்க. இந்த சாதிக்குதே முதல் இடம், அந்த சாதிக்குதே ரெண்டாவது இடம், அந்த சாதிக்குதே மூணாவது இடம்னு யார் பாக்குறா? நாங்களா பார்த்தோம்? கவர்மெண்ட் பார்த்துக்கிட்டு இருக்கான். பள்ளிக்கூடத்துல இருந்து சாதி சர்டிஃபிகேட் கேட்டிருக்கான். வேலைக்கு போனா அந்த சாதிக்காரனுக்கு முதல் இடம்ங்கிறியா? நாங்க எங்க தாத்தனத்தை பெருமையா சொல்ல முடியும். எங்க தாத்தா இப்படிலாம் இருந்தாரா, வீரனா இருந்தா, வெள்ளைக்காரனை போராடி நடு ரோட்ல தூக்கு போட்டு இரும்பு கோட்டையில தூக்கு போட்டாங்க. அப்பயும் வெளியே போனா தப்பிச்சிருவாங்கன்னு.
சமீபத்தில் அந்த திருநெல்வேலி மாவட்டத்தில் வந்து ஒரு காவலர் வந்து ஒரு பேட்டி கொடுத்திருந்தாரு. என்ன அப்படின்னா, இங்கே யாருமே ஆண்ட பரம்பரை கிடையாது, ஆண்ட பரம்பரை எல்லாருமே காணாமல் போயிட்டாங்க அப்படின்னு அவர் வந்து கருத்து தெரிவிச்சிருந்தாரு. அது மட்டும் இல்லாது அவர் வந்து இப்போ ஆண்ட பரம்பரைனா யார் அப்படின்னா, இங்கே யார் படித்து முன்னேறி உயர் பதவியில் இருக்காங்களோ அவங்க தான் ஆண்ட பரம்பரை அப்படின்னு அவர் தெரிவிச்சிருந்தார். அது மட்டும் இல்லாது எங்கள் தாத்தா வந்து இந்த டிஸ்ட்ரிக்டோட கலெக்டராக இருந்தார், எங்கள் அப்பா வந்து இப்படி உயர் பதவியில் இருந்தார், இப்போ நான் வந்து இந்த காவலரில் இருக்கிறேன், இதுக்கு முக்கிய காரணமே நல்லா படித்து வந்ததுனால தான் அப்படின்னு அவர் வந்து தெரிவிச்சிருந்தார். அதில் குறிப்பாக இந்த ஆண்ட பரம்பரைலாம் சொல்லிட்டு பெருமை பேசிட்டு தெரியாதுங்க அப்படின்னு அவர் தெரிவிச்சிருந்தார். இவருடைய கருத்துக்கு பார்த்தீங்கன்னா கடுமையான எதிர்ப்புகள் வந்திருக்குது. இந்த வீரவசனம் பேசிட்டு திரிவான்ல அந்த ஆண்ட பரம்பரைகள்னு சொல்லிட்டு குரூப்பு அவன்கிட்ட வந்து கடுமையான எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கானா. அதுலேயும் நம்ம ஒரு அண்ணன், நம்ம இன்ஸ்டாகிராமில் பிரபலமாக இருக்கக்கூடிய ஒரு அண்ணன் வந்து உடனே பார்த்தீங்கன்னா அந்த காவலருக்கு எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காரு. அதை எப்படி வந்து நீங்கள் வந்து எங்களை வந்து ஆண்ட பரம்பரைன்னு சொல்லக்கூடாதுன்னு சொல்லலாம், எங்களுக்கு இருக்க பெருமையே அது ஒன்று தானே. நாங்களாம் வந்து அந்த காலத்தில் வந்து எங்கள் தாத்தாலாம் இப்படி இருந்தார், எங்கள் முன்னோர்கள்லாம் இப்படி தான் இருந்தாங்க, அவங்களுக்குலாம் நாங்கள் இதை வச்சு தானே பெருமை அடைய முடியும், நீங்கள் வந்து இதை எப்படி சொல்ல முடியாது கூடாது அப்படின்னு அவர் வந்து கடுமையாக அந்த காவலரே எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாது அவர் இன்னொரு கருத்து சொல்லியிருக்காரு. என்ன அப்படின்னா, இங்கே வந்து கவர்மெண்ட் தான் சாதியை பார்க்குது, கவர்மெண்ட் தான் பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் சாதி சான்றிதழ் கேட்குது. அதுவும் இல்லாமல் இந்த அரசாங்கம் தான் இந்த சாதிக்காரனா இவனுக்கு தான் வேலை, இந்த சாதிக்காரனா இவனுக்குலாம் வேலை கிடையாது அப்படின்னு சொல்லுறதா அவர் சொல்லியிருக்காரு. ஆனால் உண்மையிலே வந்து அப்படிலாம் கிடையாது. இங்கே எல்லா சாதியினருக்குமே பார்த்தீங்கன்னா இடஒதுக்கீடு அப்படின்னு ஒன்று இருக்குது. அந்த இடஒதுக்கீடின் அடிப்படையில் தான் வேலைவாய்ப்பு வழங்கப்படுது ஒழியா இந்த மாதிரி ஆட்கள் சொல்கிற மாதிரிலாம் இந்த சாதிக்காரனுக்கு தான் வேலை கொடுப்போம், சாதிக்காரனுக்கு வேலை கிடையாது அப்படின்னு எங்கேயுமே சொன்னது கிடையாது. ஆனால் அந்த காவலர் வந்து படிங்க இனிமே அந்த வீணா ஆண்ட பரம்பரைன்னு பேசி சுற்றி திரியாங்கன்னு சொன்னது ஒரு தப்பா? இந்த மாதிரி தற்குறிகள்லாம் இன்னும் பார்த்தீங்கன்னா அந்த வீரவசனம் பேசிட்டு படிக்காமல் தற்குறித்தனமாக அலைஞ்சிட்டு தான் கிடக்கானோ. இந்த மாதிரி ஆட்கள்லாம் பார்த்தீங்கன்னா எத்தனை காவலர் வந்தாலும் எத்தனை அறிவுரை சொன்னாலும் பார்த்தீங்கன்னா திருந்தவே திருந்தாது.